ஒரு டர்போனால ஒரு இன்ஜினே சீஸ் ஆயிருச்சுங்க. இப்போ கஸ்டமருக்கு விரைய செலவு தான். இப்போ ஃபுல் இன்ஜின் வேலை நம்ம பார்த்துருக்குறோம். எதனால் தெரியுங்களா? இந்த டர்போனால.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
கைலிக்குள்ள ஏதோ பாம்பு போயிருச்சுன்னு.
இந்த டர்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே ஆயில் அடிச்சிருக்கோம். இந்த பாருங்கள் எப்படி ஆயில் அடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் பண்ணுங்க பாருங்க, எப்படி ஆயில் அடிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த லீஃபை சேக் பண்ணி காமிங்க, எப்படி ஆடுது பாருங்கள். இது டர்போ போய் ஆயில் பூரா சைலன்சர் வழியாக போயிருச்சு. அதை அவர் கஸ்டமர் கவனிக்காமே ஓட்டியிருக்காரு. ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் ஓட்டி இன்ஜினே வந்து பிடிச்சிருச்சுங்க. கிராங்க் ஷாஃப்ட் எல்லாமே பிடிச்சி இப்போ கம்ப கம்ப்ளீட்டாக இன்ஜின் வேலை பார்த்துருக்குறோம். இந்த பாருங்கள், செகண்ட்ஸில் டர்போ ஒன்று வாங்கி அதில் சென்டரில் இருக்க கோர் மட்டும் நம்ம புதுசாக போட்டிருக்கிறோம். சேக் பண்ணுங்க. ஆ சுற்றுங்கப்பா. ம் இந்த பாருங்கள், ஒரு மைனர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களோட வாகனமும் இதே மாதிரி டர்போ போனதுனால ஒரு இன்ஜின் வேலை வந்துடும். Thank you friends.